கிளப் வசந்தவின் இறுதிக்கிரியை நாளில் பொதுமயானத்திற்குள் வந்த பாதாள உலக கும்பல் செய்த அட்டகாசம். ஒவ்வொருவராக அனுப்பப்படுவீர்கள் என எச்சரிக்கை. மீண்டும் பரபரப்பாகும் தென்னிலங்கை. கிளப் வசந்தவை அடுத்து தமிழர் பகுதியில் அடுத்த பெரும் வர்த்தகரை கடத்தி வாகனத்துடன் எரியூட்டிய சம்பவம் பதிவு. வெளிவரும் அடுத்த பரபரப்பு தகவல்கள். பிரபல பாதாள உலக குழு தலைவன் மறைவுடன் கொடுக்க வேண்டிய பணத்தை மறைத்த பண முதலைகள். கிளப் வசந்தையுடன் கஞ்சிப்பானை என்றான் காலில் விழுந்த தகவல் கசிவு. கடும் பீதியில் தென்னிலங்கையின் திடீர் செல்வந்தர்கள். கிளப் வசந்த விவகாரம். ஏனைய சந்தேக நபர்களுடன் சிறை வைக்கப்பட்ட பச்சை குத்தும் நிலைய உரிமையாளருக்கு ஆபத்து. வேறு சிறைச்சாலைக்கு மாற்றம். பச்சை குத்தும் நிலைய உரிமையாளரிடம் விசாரணை நடத்திய அதிகாரிகளுக்கு வந்த எச்சரிக்கை பெரும் சர்ச்சை. சிறையில் இருந்து கொண்டே இயங்கும் பாதாள உலக குழு. திடீர் சோதனையில் கண்டறிந்த போலீஸ் விசேட அதிரடி படையினர். சிறைக்குள் அதிநவீன தொடர்பு கருவிகள். மொட்டுவின் அதிபர் வேட்பாளர் தம்மிக்க, பிரதமர் நாமல் பரபரப்பாகும் பெரமுன வீட்டு விவகாரம். மஹிந்தவின் அறிவிப்புக்காய் காத்திருக்கும் ஆதரவாளர்கள். பாதாள உலக குழுக்களால் விடுக்கப்பட்டுள்ள அச்சுறுத்தல். முக்கிய புள்ளிகளின் வீடுகளில் சுவரொட்டிகள். கடும் பரபரப்பாகும் விவகாரம். சைனட் குப்பியுடன் 2 மனித எச்சங்கள் கண்டுபிடிப்பு. தொடரும் கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வு பணிகள். பலப்படுத்தப்பட்டது அனுரவின் பாதுகாப்பு. போகும் இடமெங்கும் சிசிடிவியுடன் அலையும் பாதுகாப்பு பணியாளர்கள். ராஜபக்ஷக்களை பாதுகாக்க வேண்டிய அவசியமில்லை, கையை விரித்தார் ரணில் விக்ரமசிங்க. 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள கை கடிகாரம் பரிசு. அம்பானி வீட்டுக்கு சென்றோருக்கு அடித்த அதிர்ஷ்டம். டொனால்ட் ட்ரம்ப் மீதான துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து எலான் மஸ்க் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காக்கி மரணமடைந்த கிளப் வசந்த் என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பரேராவின் இறுதிக்கிரியைகள் நேற்று பொருளை பொதுமையானத்தில் இடம்பெற்றன. குறித்த இறுதி நிகழ்வில் அவருடைய நெருங்கிய உறவினர்கள் மாத்திரமே பங்கு பெற்றிருந்தனர். இதன்போது இடம்பெற்ற பல்வேறு சம்பவங்கள் மீண்டும் Colombo உள்ளிட்ட தென்னிலங்கையில் பல பகுதிகளையும் பரபரப்பில் ஆழ்த்தியுள்ளது. குறித்த இடங்களில் சந்தேகத்துக்கிடமான நபர்களின் பிரசன்னங்கள் அவதானிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் சில காலத்திற்கு முன்பு உயிரிழந்த மாகந்துரே மதுஷின் சடலம் புதைக்கப்பட்ட கொடிகமுவ பொதுமையானத்திற்கு முன்பாக மதுஷின் புகைப்படத்துடன் வாசகம் ஒன்றுடன் கூடிய சிறிய பதாகை ஒன்றும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது.
அதில் எங்கள் அண்ணனை ஒவ்வொருவராக அனுப்புகிறோம், நாங்கள் வரும் வரை பார்த்து கொள்ளுங்கள் என குறித்த பதாகையில் எழுதப்பட்டிருந்தது. அத்துடன் அதனடியில் KPI என்றும் எழுதப்பட்டிருந்தது. கிளப் வசந்த கொலை செய்யப்பட்ட வேளை மீட்கப்பட்ட துப்பாக்கி ரவைகளிலும் KPI என்று எழுதப்பட்டிருந்தது. இது கஞ்சிபானை இம்ரானை அடையாளப்படுத்துவதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். K என்றால் கஞ்சி, B என்றால் பானை, J என்றால் இம்ரான் என்று பொருள்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே குறித்த கிளப் வசந்த கொலை சம்பவம் இத்துடன் நிறுத்தப்பட போவதில்லை என்பதை பாதாள உலக கும்பல் வெளிப்படுத்துவதாகவே சுட்டிக்காட்டப்படுகிறது. இவ்வாறான தொடர் மிரட்டல் சம்பவங்கள் அண்மைய நாட்களில் Colombo உள்ளிட்ட தென்னிலங்கை பகுதிகளில் பதிவாகி வருகிறது. மாகந்துரை மதுஷ் பிரபல பாதாள உலக குழு தலைவராக கருதப்படும் பல்வேறு திட்டமிட்ட குற்றச் செயல்களோடு தொடர்புடைய குற்றவாளி ஆவார். இவர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்தமைக்கு பழிவாங்கும் நோக்கத்துடனேயே இவ்வாறான சம்பவங்கள் பதிவாகுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதே நேரம் கிளப் வசந்தவின் பிறந்த இடமான நுவரெலியா நகரம் நேற்றைய தினம் வெள்ளை கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதையும் காண முடிந்தது. Athuragiriya பிரதேசத்தில் கடந்த ஜூன் மாதம் 8ஆம் தேதி பச்சை குத்தும் நிலையம் ஒன்றை திறக்கச் சென்ற கிளப் வசந்த எனப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா உள்ளிட்ட இருவர் துப்பாக்கிச் சூட்டு இலக்காகி சம்பவத்தின் போது இழந்தனர். அதற்கமைய கிளப் வசந்தவின் சடலம் பொரளை ஜெயரத்ன மலர்ச்சாலையில் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் பலத்த பாதுகாப்புடன் வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று பிற்பகல் பொரளை பொதுமயானத்தில் அவரின் உறவினர்களின் பங்கேற்புடன் இறுதிக்கிரியைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மாகந்துரை மதுஷிடம் பணத்தை முதலீடு செய்து அவருடைய மரணத்தின் பின்னர் பணத்தை மறைத்த பல அரசியல்வாதிகளும் மதுஷுடன் தொடர்பினை வைத்திருந்த பலரும் பல்வேறு பாதாள உலக குழுக்களின் உதவியை நாடியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாகந்துரை மதுஷிடம் பல கோடி ரூபாயை முதலீடு செய்து திருப்பித் தராமல் மோசடி செய்த குற்றச்சாட்டில் கிளப் வசந்த அத்துருகிரியில் சுட்டுக் கொல்லப்பட்டதை தொடர்ந்து இவ்வாறு உதவியை நாடியுள்ளதாக துபாயில் இருந்து கிடைத்த தகவல்கள் உறுதிப்படுத்துகின்றன. கிளப் வசந்தவின் மரணத்துக்கு பின்னர் மாகந்துரை மதுஷிடம் பணத்தை மோசடி செய்த பலர் பயந்து கஞ்சிபானை இம்ரானிடம் தங்களை காப்பாற்றுமாறும் பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்ததாக தெரிய வருகிறது. மாகந்துர மதுஷின் மரணத்துக்கு பின்னர் மதுஷின் வர்த்தக வலையமைப்பை கைப்பற்றி மதுஷின் விசுவாசமான சீடர்களை இல்லாமல் செய்தவர்கள் Athuragiriya சம்பவத்தின் பின்னர் அச்சமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மாகந்துரை மதுஷுடன் இருந்த ரொடும்ப அமில, லொக்குப்பட்டி, பொட்டிப்பட்டி போன்றவர்களின் குழுக்கள் மதுஷின் வலையமைப்பில் பணத்தை வசூலித்து மதுஷின் உயிரிழப்புக்கு பழிவாங்க ஆரம்பித்துள்ளதால் எதிரணியினர் அச்சமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துருகிரியவில் கிளப் வசந்தவை சுட்டுக் கொல்ல உதவிய குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பச்சை குத்தும் நிலையத்தின் உரிமையாளர் வேறு சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களிடமிருந்து பிரித்து தன்னை வேறு சிறைச்சாலைக்கு மாற்றுமாறு பச்சை குத்தும் நிலைய உரிமையாளர் விடுத்த கோரிக்கைக்கு அமைவாக அவரை வேறு சிறைச்சாலையில் தடுத்து வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலையின் ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவிக்கின்றார். சம்பவம் தொடர்பில் பச்சை குத்தும் நிலைய உரிமையாளருடன் 7 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பச்சை குத்தும் நிலையத்தின் உரிமையாளரை தவிர ஏனைய 6 சந்தேக நபர்களும் Colombo தடுப்பு சிறைச்சாலையின் 2 அறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த திங்கட்கிழமை Athuragiriyaவில் உள்ள பச்சை குத்தும் நிலையம் ஒன்றின் திறப்பு விழாவில் வைத்து துப்பாக்கிதாரிகள் இருவரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் club wasantha மற்றும் பிரபல பாடகி கே சுஜீவாவின் கணவரான நயன பாசுல் ஆகிய இருவர் செய்யப்பட்டனர். இந்த சம்பவத்தை வெளிநாட்டிலிருந்து திட்டமிட்டுள்ளமை தெரிய வந்ததோடு கைது செய்யப்பட்ட பச்சை குத்தும் நிலைய உரிமையாளரும் உடந்தையாக இருந்துள்ளமை விசாரணைகளின் மூலம் தெரிய வந்தது. மேலும் இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர்களை அவர்களின் உறவினர்கள் பார்ப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலை ஆணையாளர் தெரிவித்துள்ளார். Athuragiriyaவில் வர்த்தகர் சுரேந்திர வசந்த பெரேரா படுகொலை தொடர்பில் சந்தேகத்தின் பெயரில் கைது செய்யப்பட்டுள்ள பச்சை குத்தும் நிலைய உரிமையாளரிடம் ஊடகவியலாளர்கள் முன்னிலையில் விசாரணை நடத்திய போலீஸ் அதிகாரிகளை பொது பாதுகாப்பு அமைச்சர் கடுமையாக எச்சரித்துள்ளார். பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ், போலீஸ் உயரதிகாரிகள் மற்றும் மேல் மாகாணம் தெற்கு பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மாதிபர் கஜந்த மாரப்பன் ஆகியோரை எச்சரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது பிரதி போலீஸ் மாதிபர் கஜந்த மாரப்பன சம்பவம் தொடர்பில் அமைச்சர் டிரான் அலசிடம் வருத்தம் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் இவ்வாறானதொரு செயற்பாடு இடம்பெறாமல் பார்த்துக் கொள்வதாக பிரதி போலீஸ் மாதிபர் உறுதியளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பல்வேறு குற்றச்செயல்களோடு தொடர்புடைய கனேமுல்ல சஞ்சீவ, பொடி லஸ்ஸி, வெலி சுதா மற்றும் குடு சலிந்த் ஆகியோர் புச சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் மீண்டும் அவர்களின் செயற்பாடுகளை மேற்கொண்டு வருவதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் கண்டறிந்துள்ளனர். இந்த பாதாள உலக குற்றவாளிகளிடமிருந்து 6 அதிநவீன கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்ட போதே இந்த தகவல் வெளியானதாக போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவிக்கின்றார். கனேமுல்ல சஞ்சீவ மற்றும் குடு சலிந்த் ஆகியோர் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் கிட்டத்தட்ட 1.5 வருடங்கள் போலீசாரால் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் அந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் பாதாள உலகத்தாலோ அல்லது போதைப்பொருள் கடத்தலோ ஈடுபடவில்லை என்று போலீஸ் மாதிபர் தெரிவித்தார். ஆனால் அவர்கள் சிறைவாசத்தின் பின்னர் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி பாதாள உலக கும்பல் மற்றும் போதைப்பொருள் வலையமைப்பு கோளோடு இணைந்து செயல்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் புச சிறைச்சாலை அதிகாரிகளும் இணைந்து கடந்த வெள்ளிக்கிழமை தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டனர். அங்கு சிறைச்சாலையில் பலத்த பாதுகாப்பில் வைக்கப்பட்டிருந்த குடு சலிந்து மற்றும் வெலை சுதா ஆகியோரிடம் 4 ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டன.
அதற்கு 3 நாட்களுக்கு முன்னர் பூசா சிறைச்சாலைக்குள் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது கணேமுள்ள சஞ்சீவ மற்றும் பொடி லஸ்ஸி ஆகியோரிடம் 2 ஸ்மார்ட் போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இரு திசைகளிலும் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது 6 கையடக்க தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக சிறைச்சாலை ஆணையாளரின் பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க பிரபல சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்தார். இவர்களுக்கு இந்த கையடக்க தொலைபேசிகள் எவ்வாறு கிடைத்தன என்பது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க பெரேராவையும் பிரதமராக நாமல் ராஜபக்ஷவையும் நியமிப்பதற்கு ராஜபக்ஷ குடும்பத்தினர் இணங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க இதனை கூறியுள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தம்மிக்க பெரேரா என்பது உறுதியாகியுள்ளது. இதற்கான தீர்மானம் ராஜபக்ஷ குடும்பத்துக்குள் இறுதியாகியுள்ளதோடு பிரதமர் வேட்பாளராக நாமல் ராஜபக்ஷவின் பெயர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரணில் விக்ரமசிங்கே என்பவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் எதிரி ஸ்தானத்தில் இருக்கின்ற ஒருவர் ஆவார். அவர் ஒருபோதும் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக தெரிவு செய்யப்பட மாட்டார். எதிர்வரும் தேர்தலிலும் அவர் போட்டியிடுவார் என்றும் கூற முடியாது. எனவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தம்மிக்க பெரேராவை என்பதை முழுமையாக தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் உதயங்க வீரதுங்க தெரிவித்தார். வாகனம் ஒன்றுடன் முற்றாக எரியூட்டப்பட்ட நிலையில் நேற்று மாலை திருகோணமலை வனப்பகுதியில் நபர் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக உப்புவெளி போலீசார் தெரிவித்தனர். மொரவெவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஃபன் மதவாச்சி பகுதியில் திருகோணமலை அனுராதபுர பிரதான வீதியில் இருந்து சுமார் 1 மணி நேரம் பயணிக்கக்கூடிய வனப்பகுதியொன்றில் குறித்த முற்றிலும் எரியூட்டப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் கூறியுள்ளனர். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் திருகோணமலை உப்புவெளி போலீஸ் நிலையத்தில் கடத்தப்பட்டதாக முறைப்பாடு செய்யப்பட்ட செல்வநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த ஜெயரூபன் வயது 42 என்றும் அவருடைய கேப்ரக வாகனம் என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக உப்புவெளி போலீசார் தெரிவிக்கின்றனர். இவ்வாறு மீட்கப்பட்ட திருகோணமலை அலஸ் தோட்டம் பகுதியைச் சேர்ந்த மரக்கறி கடை உரிமையாளரான செல்லையா ஜெயரூபன் வயது 42 என்றும் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடந்த 12ஆம் தேதி கேப்ரக வாகனத்தோடு காணாமல் போனதாக கூறப்படும் குறித்த நபரின் வாகனம் அதிகாலை 2:40 மணியளவில் வில்கம் விகாரை பகுதியை தாண்டி மொரவெவ பகுதிக்கு செல்வதை சிசிடிவி காணொலி மூலம் கண்டறிந்ததாகவும் அதையடுத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாகவும் தெரிய வருகிறது. குறித்த வாகனம் மொரவெவ பிரதேசத்தை தாண்டி செல்லவில்லை என்று சிசிடிவி மூலம் கண்டறியப்பட்டதை தொடர்ந்து மம்மதுவாச்சி பகுதியில் மணல் ஏற்றுவதற்கு பயன்படுத்தும் வீதியூடாக போலீசார் சென்று கொண்டிருந்த போது காட்டு வழியூடாக கேப் வாகனம் சென்ற வேளை வாகனத்தின் முன் கண்ணாடி உடைந்து விழுந்த நிலையில் விழுந்து கிடந்ததை போலீசார் அவதானித்ததாகவும் இதனை அடுத்து அந்த அழியினூடாக சென்று பார்த்தபோது APDAC 9245 என்ற இலக்கமுடைய டாடா கேப் வாகனத்தில் எரியூட்டப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டதாக தெரிய வருகிறது.
இவ்வாறு காணாமல் போனவர் கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை 2 மணியளவில் இருந்து காணாமல் போயுள்ளதாகவும், நபரொருவர் ஜெயரூபன் என்பவரை வீட்டில் இருந்து அழைத்துச் சென்றதாகவும், பின்னர் இரு தரப்பினருக்கிடையே ஏற்பட்ட கைகலப்பால் அவர் தாக்கப்பட்டதாகவும் உப்புவெளி போலீஸ் நிலையத்தில் ஜெயரூபனின் குடும்பத்தால் முறைப்பாடு செய்யப்பட்டது. பின்னர் குறித்த சம்பவம் தொடர்பில் வயது 48, வயது 51 மற்றும் வயது 24 ஆகிய 3 சந்தேக நபர்களை கைது செய்ததோடு கைது செய்யப்பட்ட மூவரின் வாக்குமூலத்துக்கு அமைவாக இவ்வாறு வீட்டிலிருந்து அழைத்துச் செல்லப்பட்ட ஜெயரூபன் தாக்கப்பட்ட பின்னர் பன்குளம் காட்டுப் பகுதியில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் வாகனத்தில் வைக்கப்பட்டதாகவும் சந்தேகம் வெளியிடப்பட்டது. அதையடுத்து குறித்த இடத்துக்கு விரைந்த முறைவு போலீசார் குறித்த வாகனம் ஜெயரூபன் என்பவருடையது என்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும், பின்னர் உப்புவெளி போலீசாருக்கு தகவல் வழங்கியதை தொடர்ந்து குறித்த சம்பவம் தொடர்பாக வயது 26 மற்றும் வயது 29 ஆகிய 2 சந்தேக நபர்கள் திருகோணமலையை விட்டு தப்பிச் சென்றதாகவும் உப்புவெளி போலீசார் தெரிவித்தனர். மேலும் இவ்வாறு தப்பிச் சென்ற இரு சந்தேக நபர்களையும் உப்புவெளி போலீசார் தேடி வருவதோடு குறிப்பிட்ட இரு சந்தேக நபர்களின் புகைப்படத்தை வெளியிட்டு சந்தேக நபர்களை கண்டுபிடிக்க பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை உப்புவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மகரகம பவுன்ப தொடருந்து நிலைய வீதியில் உள்ள மதுஷின் மனைவி வீட்டுக்கு அருகில் மதுஷ் என்ற இடத்திற்கு பாதாள உலகில் உள்ள அனைவரும் செல்ல தயாராகுங்கள் என ஒட்டப்பட்ட பதாகையினால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த பதாகையில் KPI என்ற 3 ஆங்கில எழுத்துக்கள் எழுதப்பட்டதாகவும் பாதுகாப்பு பிரிவினர் தகவல் தெரிவித்தனர். மேலும் தெமட்டகொட காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கிறிஸ்தவன அடுக்குமாடி குடியிருப்பின் நுழைவாயிலிலும் தெமட்டகொட தொடருந்து நிலையத்திற்கு அருகில் உள்ள அறிவிப்பு பலகையொன்றிலும் ஒரே மாதிரியாக எழுதப்பட்ட 2 அச்சுறுத்தல் குறிப்புகள் ஒட்டப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்த காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை அதிபர் நிகால் தல்துவ, அச்சுறுத்தும் வகையிலான பதாதைகள் மற்றும் சுவரொட்டிகள் காட்சிப்படுத்தப்பட்டது தொடர்பில் மகரகம மற்றும் தெமட்டகொட காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவித்தார். இதே நேரம் கிளப் வசந்தவின் இறுதிக்கிரிகள் நேற்று மாலை இடம்பெற்ற நிலையில் அந்த இடத்தில் மகாந்துரை மதுஷ் என்ற பாதாள உலகக்குழு தலைவரின் கல்லறையில் பதாகை ஒன்று வைக்கப்பட்டிருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வின் 9ஆம் நாள் அகழ்வாய்வு செயற்பாடுகள் இன்று தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியின் மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சியின் 9வது நாளான இன்று 2 மனித எச்சங்கள் முழுமையாக வெளியே அகழ்ந்தெடுக்கப்பட்டதோடு சைனட் குப்பியொன்றும் மீட்கப்பட்டுள்ளது. 2 கட்டங்களில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 40 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளுக்கு மேலாக மூன்றாம் கட்ட அகழ்வு பணியின் போது இன்றுடன் 47 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு அகழ்ந்தெடுக்கப்பட்டன. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க MP பங்கேற்கின்ற கூட்டங்களில் நவீன ரக CCTV கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. அண்மைய நாட்களாக அவர் கலந்து கொள்கின்ற கூட்டங்களில் சோலர் பொருத்தப்பட்ட CCTV camera மற்றும் இதர நவீன தன்னியக்க CCTV கேமராக்கள் பல ஆங்காங்கே பொருத்தப்பட்டு கூட்டங்களுக்கு வருபவர்கள் கண்காணிக்கப்படுகின்றனர். அம்பாறை மாவட்டத்தில் வெள்ளிக்கிழமை காரைதீவு மற்றும் சம்மாந்துறை பகுதிகளில் தேசிய மக்கள் சக்தி கூட்ட மேடைகள் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் இவ்வாறான கேமராக்கள் பல பொருத்தப்பட்டு கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதேவேளை என்றும் இல்லாதவாறு கூட்டங்களுக்கு பைகளோடு சமூகம் அளிப்பவர்கள் அழைக்கப்பட்டு விசேட பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் கூட்டங்களுக்கு அனுமதிக்க விடுக்கப்படுகின்றனர். ராஜபக்சர்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் கிடையாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் தாம் பாதுகாத்த ஒரே ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச மட்டுமே என்றும் பிரேமதாசவுக்கு எதிராக குற்றப்பிரேரணை கொண்டு வந்த போது தாமே முன்வந்து அவரை பாதுகாத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். கண்டியில் இடம்பெற்ற கூட்டமொன்றில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். எனவே அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை கட்டியெழுப்ப உதவுமாறு கோரிக்கை விடுப்பதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டுள்ளார். அதிகாரம் கிடைத்தால் அதனை பெற்றுக் கொள்ளுமாறு முன்னாள் ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தன அறிவுறுத்தியதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார். அதிகாரம் கிடைக்கும் போது அதனை ஏற்றுக்கொள்ளாதவர் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினராக இருக்க முடியாதென்றும் அவர் கூறினார். நாடு மிக நெருக்கடியாக இருந்த காலகட்டத்தில் தாம் ஆட்சியை பொறுப்பேற்றுக் கொண்டதாகவும் மொட்டு கட்சி தமக்கு ஆதரவு வழங்கியதாகவும் தனியாக நாட்டை மீட்டிருக்க முடியாதென்றும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய தரப்புகளுக்கு தம்முடன் இணைந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுவதாக ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். தொழிலதிபர் முகேஷ் அம்பானியின் செல்லமகன் ஆனந்தின் திருமணம் ஜூலை மாதம் 12ஆம் தேதி மிக பிரமாண்டமாக நடைபெற்றது. அந்த திருமணத்தில் திரையுலக பிரபலங்கள் பலர் கலந்து கொண்டனர். திருமணத்தன்று ரூபாய் 54 கோடி மதிப்புள்ள கைக்கடிகாரத்தை ஆனந்த் அம்பானி அணிந்திருந்தார். இந்நிலையில் அங்கு வருகை தந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள் சிலருக்கு தன்னுடைய கை கடிகாரத்தை பரிசாக கொடுத்திருக்கிறார் ஆனந்த் அம்பானி. அந்த கை கடிகாரத்தின் விலை ரூபாய் 2 கோடி மட்டுமே. விலையுயர்ந்த கை கடிகாரத்தை அணிந்து சிலர் சேர்ந்தெடுத்த புகைப்படம் வெளியாகியுள்ளது. அந்த புகைப்படத்தில் ரூபாய் 2 கோடி மதிப்புள்ள கை கடிகாரத்தை அணிந்த 9 கைகள் மட்டும் தெரிகின்றன. ஆனந்த் அம்பானிக்கு மிகவும் பிடித்த பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஷாருக் கான், நடிகர் ரன்வீர் சிங், போனி கபூரின் மகனும் நடிகருமான அர்ஜுன் கபூர், நடிகர் ஜாவித் ஜாஃப்ரியின் மகன் மீசான், ஜான்வி கபூரின் காதலர் ஷிகர் பஹாரியா, அவரின் சகோதரர் வீர் பஹாரியா உள்ளிட்டோருக்கு அந்த விலை உயர்ந்த கை கடிகாரம் கிடைத்திருக்கிறது. எக்ஸ் நிறுவனத்தின் தலைவரான எலான் மஸ்க் கடந்த 8 மாதங்களில் தன்னை கொல்ல 2 முயற்சிகள் நடந்து 2 பேர் துப்பாக்கியுடன் கைதானதாக அதிர்ச்சி தகவல் ஒன்றை பகிர்ந்துள்ளார். உலக பணக்காரர்களில் ஒருவரான எலான் மஸ்க் தன்னுடைய வித்தியாசமான கருத்துக்கள் பதிவுகளூடாக மிகவும் பிரபல்யமாக காணப்படுகிறார். இவ்வாறான கருத்துக்களை கூறி பல சமயங்களில் பேசுபொருளாகியுள்ள நிலையில் தற்போது இவ்வாறானதொரு கருத்தினை அவர் பதிவிட்டுள்ளார். அதாவது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீது மர்ம நபர் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் டொனால்ட் ட்ரம்ப் உயிருக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை என்பதுடன் அவர் தற்போது நலமுடன் உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் எலான் மஸ்க் இவ்வாறான ஒரு பதிவை பதிவிட்டுள்ளமை மக்களிடையே பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது.
கிளப் வசந்தவின் இறுதிக்கிரியை நாளில் பொதுமயானத்திற்குள் வந்த பாதாள உலக கும்பல் செய்த அட்டகாசம். ஒவ்வொருவராக அனுப்பப்படுவீர்கள் என எச்சரிக்கை. மீண்டும் பரபரப்பாகும் தென்னிலங்கை. கிளப் வசந்தவை அடுத்து தமிழர் பகுதியில் அடுத்த பெரும் வர்த்தகரை கடத்தி வாகனத்துடன் எரியூட்டிய சம்பவம் பதிவு. வெளிவரும் அடுத்த பரபரப்பு தகவல்கள். பிரபல பாதாள உலக குழு தலைவன் மறைவுடன் கொடுக்க வேண்டிய பணத்தை மறைத்த பண முதலைகள். கிளப் வசந்தையுடன் கஞ்சிப்பானை என்றான் காலில் விழுந்த தகவல் கசிவு. கடும் பீதியில் தென்னிலங்கையின் திடீர் செல்வந்தர்கள். கிளப் வசந்த விவகாரம். ஏனைய சந்தேக நபர்களுடன் சிறை வைக்கப்பட்ட பச்சை குத்தும் நிலைய உரிமையாளருக்கு ஆபத்து. வேறு சிறைச்சாலைக்கு மாற்றம். பச்சை குத்தும் நிலைய உரிமையாளரிடம் விசாரணை நடத்திய அதிகாரிகளுக்கு வந்த எச்சரிக்கை பெரும் சர்ச்சை. சிறையில் இருந்து கொண்டே இயங்கும் பாதாள உலக குழு. திடீர் சோதனையில் கண்டறிந்த போலீஸ் விசேட அதிரடி படையினர். சிறைக்குள் அதிநவீன தொடர்பு கருவிகள். மொட்டுவின் அதிபர் வேட்பாளர் தம்மிக்க, பிரதமர் நாமல் பரபரப்பாகும் பெரமுன வீட்டு விவகாரம். மஹிந்தவின் அறிவிப்புக்காய் காத்திருக்கும் ஆதரவாளர்கள். பாதாள உலக குழுக்களால் விடுக்கப்பட்டுள்ள அச்சுறுத்தல். முக்கிய புள்ளிகளின் வீடுகளில் சுவரொட்டிகள். கடும் பரபரப்பாகும் விவகாரம். சைனட் குப்பியுடன் 2 மனித எச்சங்கள் கண்டுபிடிப்பு. தொடரும் கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி அகழ்வு பணிகள். பலப்படுத்தப்பட்டது அனுரவின் பாதுகாப்பு. போகும் இடமெங்கும் சிசிடிவியுடன் அலையும் பாதுகாப்பு பணியாளர்கள். ராஜபக்ஷக்களை பாதுகாக்க வேண்டிய அவசியமில்லை, கையை விரித்தார் ரணில் விக்ரமசிங்க. 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள கை கடிகாரம் பரிசு. அம்பானி வீட்டுக்கு சென்றோருக்கு அடித்த அதிர்ஷ்டம். டொனால்ட் ட்ரம்ப் மீதான துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து எலான் மஸ்க் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல்.